இங்கே வந்து அரசியல்வாதிகள் படிக்காதவர்களாக இருக்கிறார்கள். இப்போ ஆட்சி செய்கிறவர்களுக்கு படிப்பு முக்கியமில்லை என்கிற கருத்து இங்கே இருக்குது. இது ஏன், இது எப்படின்னா, இப்போ வந்து ஒரு மருத்துவர் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுல நாம் குறியாக இருக்கோம், கரெக்டாக இருக்கிறோம். அதில் வந்து அதுபோல் மருத்துவர் படிச்சிருக்கணும், ஒரு வழக்கறிஞர் படிச்சிருக்கணும், நீதிபதி படிச்சிருக்கணும், ஒரு கட்டட பொறியாளர் படிச்சிருக்கணும், எல்லாருமே. ஆனால் வந்து அரசியல்வாதி மட்டும் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, படிப்பு தகுதி ஒரு தேவையே இல்லை அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து சுதந்திர போராட்ட காலத்தில் தான் இந்த சட்டம் எழுதப்பட்டது. அன்னைக்கு பள்ளிக்கூடங்களே இந்தியாவில் அதிகமாக கிடையாது. அன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் பெரும்பாலும் படிக்காதவங்களாக தான் இருந்தாங்க. 8வது படித்தவங்களா இருப்பாங்க, 5வது படித்தவங்களா இருப்பாங்க. அப்போ வந்து நீ படிச்சிருந்தா தான் தேர்தலில் போட்டியிட முடியும்னு ஒரு சட்டத்தை போட்டாக்கா அதை யாரும் வரவேற்க மாட்டாங்க. அன்றைக்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காமராஜர் நமக்கு நல்லது செஞ்சாலும் அவரும் படிக்காதவராக தான் இருந்தார். இப்போ படிப்பு தான் அவனுக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு தேவையானது அப்படின்னு சொன்னால், அப்போது அன்னைய காலகட்டத்தில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காமராஜரே போட்டியிட முடியாது. நிறைய தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து நிறைய படிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அப்புறம் கருணாநிதி, அப்புறம் நிறைய தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் பார்த்து படிக்காதவங்களாக தான் இருந்தாங்க. அதனால தான் அன்றைக்கி ஒரு சட்டத்தை எழுத முடியல. படித்தவங்க தான் தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை எழுத முடியல. அன்னைக்கு இருந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் எல்லாமே படிக்காமல் தான் இருந்தாங்க. அவங்க தான் அந்த அரசியல் களத்தில் இருந்தாங்க. அதனால் அன்னைக்கு நீ படிச்சிருந்தா தான் தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படின்னா அங்கே படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடமே இல்லையே அன்னைய காலகட்டத்தில். அன்னைய காலகட்டத்தில் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இல்லை, வறுமை அதிகமாக இருந்து படிப்பதற்கு வசதி இல்லை, படிப்பது என்பது அவ்வளோ சாதாரணமாக இல்லை. அதில் வேறு அந்த ஆங்கில வழி கல்வி வேறு. ஆங்கிலம் என்பது படிப்பதை வந்து தடுக்கக்கூடிய ஒரு மொழியாக. தாய்மொழியில் கல்வி என்றால் ஆர்வமாக இருக்கும், இயல்பாக இருக்கும், எளிதாக இருக்கும். அன்னைய காலகட்டத்திலே இந்த ஆங்கிலங்கிறது ஒரு தடை. மேற்கல்வி எல்லாமே, மேற்படிப்பு எல்லாமே அது ஆங்கிலமாகத்தான் இருந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது கல்வி என்பது ஒரு கடினமான விஷயம். அதனால் இந்த கல்வி கற்றால்தான் தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு என்பது அன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளை அது அச்சுறுத்துகிற ஒன்றாக இருந்தது. பள்ளிக்கூடம் அன்னைக்கு கிடையாது, பள்ளிக்கூடமும் அன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் படிக்காதவர்களாகவும் இருந்தார்கள். படிப்பதற்கு பள்ளிக்கூடங்கள் பரவலாக இல்லை இந்தியா முழுதும். வட மாநிலங்களில் சொல்லவே வேண்டாம். இன்னைய காலகட்டத்தில் விட வட மாநிலத்தில் பள்ளிக்கூடங்கள் இல்லை. அதனால தான் அரசியல்வாதிகளுக்கு கல்வி தகுதி கட்டாயம் என்கிற ஒரு சட்டத்தை அன்று இயற்ற முடியாமல் போய்விட்டது. இயற்றினால் அதற்கு வரவேற்பு இல்லாமல் போய்விடும், எதிர்ப்பு கிளம்பிவிடும் அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு சட்டத்தை அன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளும் கொஞ்சம் நேர்மையாக இருந்தாங்க. அன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் பார்த்திங்கன்னா காமராஜர், இப்போ அன்னைக்கு இருக்கிறவங்க நேர்மையாக இருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து பணப்புழக்கம் கிடையாது, அரசாங்கத்துக்கு அதிக வரி கிடையாது, வருவாய் கிடையாது. அன்னைக்கு ஒருத்தர் ஆடம்பரமாக வாழ்வதற்கும் வாய்ப்பு கிடையாது. ஆடம்பரமான வாழ்க்கை அன்னைக்கெல்லாம் ஆரம்பிக்கலை.
அன்றைக்கி எல்லாம் ஓட்டு வீடு. இப்போ என்னத்தை நீங்கள் அங்கே மின்சாரமே அதிகமாக கிடையாது. ஒரு உங்கள் வீட்டை நீங்கள் வந்து என்ன நீங்கள் ஆடம்பரமாக அன்றைக்கி வாழ்ந்துட முடியும்? கார்கள் எல்லாமே ஒரு சுதந்திர போராட்ட காலத்தில் நீங்கள் ஆடம்பரமாக வாழணும்னு நினச்சாலும் எப்படி நீங்கள் ஆடம்பரமாக அன்றைக்கி காரு இந்த மாதிரியான வசதிகள்லாம் கிடையாது. இந்த இயந்திர தொழில்நுட்ப வசதி அன்றைக்கி கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆடம்பரமாகவும் வாழணுங்கிற ஆசையும் அன்றைக்கி இருக்கிற மக்களுக்கு இருக்காது. அதனால அவங்க நேர்மையாக இருந்தாங்க. அன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள் நேர்மையாக இருந்தாங்க. இந்த மாதிரி அரசியல்வாதிகள் ஊழல் பண்ணுவாங்க, லஞ்சம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி மக்களுக்கு தீங்கு செய்வாங்க அப்படின்னு அவங்க நினச்சி கூட பார்க்கல. அதனால சரி கல்வி தகுதி என்பது பெரிய கட்டாயம் இல்லை அப்படின்னு வச்சாங்க. இன்றைக்கி அதுவே அந்த விதிமுறையை, அப்படி ஒரு விதிமுறையை உருவாக்காமல் போனதாலேயே இன்றைக்கி என்ன ஆகி போச்சு? அரசியல் துறை கெட்டு போய்விட்டது. எப்படி வந்து மருத்துவத்துறையில் யார் வேணாலும் மருத்துவம் பார்க்கலாம் அப்படின்னா அந்த மருத்துவத்துறை கெட்டு போயிடும். அப்போ அந்த மருத்துவத்துறை எது பாதுகாக்கிறது? படித்தவர்கள், மருத்துவம் படித்தவர்கள் மட்டுமே மருத்துவம் செய்ய வேண்டும் என்கிற அந்த விதிமுறை தான் அந்த மருத்துவத்துறையை காப்பாற்றுகிறது. அதுபோல் வழக்கறிஞராக அவர் வழக்கறிஞர் பட்டம் பெற்றிருக்க வேண்டும், பயிற்சி எடுத்திருக்க வேண்டும். இது போன்ற விதிமுறைகள் தான் அந்த நீதிமன்ற தொழிலை, அந்த வழக்கறிஞர் தொழிலை காப்பாற்றுகிறது. ஆனால் அரசியல் தொழில் ஏன் கெட்டு போய்விட்டது? படித்தவர்கள் தான் அரசியலுக்கு வர வேண்டும் என்று இந்த மாதிரி அரசியல் படிப்பு படிச்சிருக்கணும். அரசியல் சார்ந்த ஒரு படிப்பு, வெறும் படிச்சிருந்தால் மட்டும் போதாது. இப்போது படிச்சிருந்தா நல்ல ஒரு முதுகலை பட்ட படிப்பு எந்த துறையில் பெற்றிருந்தாலும் அவர் மருத்துவராகலாம் அப்படின்னா எப்படி மருத்துவம் பார்க்க முடியும்? அந்த மருத்துவத்துறையில் அவர் மருத்துவ படிப்பு படிச்சிருக்கணும். மருத்துவத்துறை சார்ந்த படிப்பை படிச்சிருக்கணும். அப்போ தான் அவர் மருத்துவராக முடியும். அதுபோல் அரசியல்வாதிகளும் ஏதாவது ஒரு துறையில் அவர் முதுகலை பட்ட படிப்பு படிச்சிருப்பார், அவர் இன்ஜினியரிங் படிச்சிருப்பார், யாரும் அரசியலுக்கு வந்துடலாமா? வரக்கூடாது. அரசியல் சார்ந்த படிப்பை படித்தவர்களுக்கு மட்டும்தான் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக போட்டியிடுவதற்கோ, கவுன்சிலராக ஆகுவதற்கோ, அல்லது எம்எல்ஏ ஆகிறதுக்கோ, மந்திரி ஆகிறதுக்கோ, முதலமைச்சராக தகுதி இருக்குது அப்படின்னு ஒரு சட்டத்தை போடணும். அப்படி ஒரு சட்டத்தை போட்டிருந்தால் அந்த துறை நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி அது கெட்டு போய்விட்டது. அது மற்ற எல்லாத்தையும் கெடுக்க ஆரம்பிச்சு. ஏன்னா அந்த அரசியல் துறை என்பது படித்தவர்களை வேலை வாங்குகிற ஒரு தொழிலாக இருக்குது. படித்த ஐஏஎஸ் படித்தவங்களையும் வேலை வாங்குறாங்க அரசியல்வாதிகள். படிக்காத அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு கஷ்டப்பட்டு படித்த கலெக்டர் எல்லாம் வேலை வாங்குறாங்க. இந்த அரசியல் துறை சார்ந்த அறிவு எதுவுமே இல்லாமல் அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அதனால் மக்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் இந்தியா வந்து இந்திய அரசியல் என்பது இந்திய அரசியல்வாதிகளை இந்தியாவை முன்னேற விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் படிக்கிற அந்த கல்வி தகுதி ஏன் அரசியலுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுக்கு அன்னைய காலகட்டமாக அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட அன்னைய காலகட்டத்தில் இருக்கிற ஒரு சூழ்நிலை தான் காரணமாக இருந்திருக்கிறது.
இன்றைக்கும் அந்த சட்டத்தை உருவாக்க முடியல. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நீ படிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டால் அப்போ இன்றைக்கி இருக்கிற அந்த அரசியலை ஆக்கிரமித்திருக்கிற அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க? அப்போ இவங்க எல்லாம் படிக்க போயிடுவாங்களா? படிச்சுட்டு திரும்ப வருவாங்களான்னா இவங்களுக்கு படிக்கிற அந்த மனநிலையே இல்லை. இன்றைக்கி கூட அந்த சட்டத்தை போட முடியாது. படிச்சிருந்தா தான் நீ அரசியலுக்கு வர முடியும் அப்படிங்கிற சட்டத்தை அரசியல்வாதிகளாக நீ ஒரு ஆட்சியாளராக போட்டியிட முடியும், எம்எல்ஏவாக போட்டியிட முடியும்னு அந்த சட்டத்தை இன்றைக்கி கூட கொண்டு வர முடியாது. இன்றைக்கி கூட கொண்டு வந்தால் எல்லா அரசியல்வாதிகளும் திரும்ப போய் படிச்சுட்டு தான் வரணும். எல்லாராலையும் படிக்க முடியுமா? முக்கியமான இப்போ முதலமைச்சர் முதற்கொண்டு, பிரதமர் முதற்கொண்டு, எம்எல்ஏ, மந்திரி எல்லாரும் அந்த அந்த படிப்பை படிச்சுட்டு தான் திரும்ப வரணும், போட்டியிடணும். அவங்களால படிக்க முடியுமா? முடியாது. அதனால் அப்படி ஒரு சட்டத்தை அவங்களும் கொண்டு வர அனுமதிக்க மாட்டாங்க. அவங்களும் கொண்டு வர இப்போ பெரும்பாலும் அரசியல்வாதிகள் வந்து வேறு வேறு துறையில் பட்டப்படிப்பு பெற்றிருப்பாங்க, முதுகலை படிப்பு பெற்றிருப்பாங்க. ஆனால் அது வந்து தகுதியாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசியல் துறையில் நீ ஒரு அரசியல் சார்ந்த படிப்பை படித்திருக்க வேண்டும். இந்த படிப்பை படித்தால்தான் நீ அரசியலுக்கு வர முடியும். ஒரு கலெக்டர்னால் அவர் இந்த மாதிரி ஐஏஎஸ் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறவங்களாம். அதுபோல் ஒரு அரசியல்வாதி எம்எல்ஏ மந்திரின்னா இந்த மாதிரியான அரசியல் படிப்பை ஒரு முதுகலை படிப்பு படிச்சிருந்தால் தான் ஒருத்தரால் மந்திரி ஆக முடியும் அப்படின்னு ஏதாவது ஒரு படிப்பை உருவாக்கி இன்றைக்கி அதை படிக்கணும் அப்படின்னு சட்டத்தை போட்டால் கூட இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள் அந்த படிப்பை படிக்க முடியாமலே அரசியலில் நிற்க முடியாமல் போய்விடுவார்கள். அதனால் அந்த சட்டத்தை வரவிடாமல் இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள் பார்த்துப்பாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகளே இவ்வளோ காலகட்டத்திற்கு பிறகு கூட, இவ்வளோ முன்னேற்றத்திற்கு அப்புறம் கூட இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு தடையாக இருப்பார்கள், வர விடமாட்டார்கள் என்றால் அந்த சுதந்திர போராட்ட காலத்தில், சுதந்திரம் வாங்கிய காலத்தில் அரசியலமைப்பு சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட காலகட்டத்தில் அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்திருந்தால் அன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் அதை கொண்டு வர அனுமதித்திருக்கவே மாட்டார்கள். அன்னைக்கெல்லாம் பள்ளிக்கூடமே அதிகமாக கிடையாது, கொண்டு வரவே அனுமதித்திருக்க மாட்டார்கள். படிப்பதற்கும் வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கி படிக்கணும்னா படிக்கணும்னு நினச்சா நீ படிக்க முடியும். ஆனால் அன்னைக்கு அப்படி கிடையாது. படிக்கணும்னு நினச்சாலும் படிப்பதற்கு போதுமான பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் கிடையாது அன்னைய காலகட்டத்தில். அதனால தான் அன்னைய காலகட்டத்தில் அப்படி ஒரு சட்டம் கொண்டு வரல. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா படிக்காத அரசியல்வாதிகள் அதை அந்த அரசியல் துறையை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அப்படி ஒரு சட்டத்தை இவங்க கொண்டு வர அனுமதிக்க மாட்டாங்க. இதுதான் இந்திய அரசியல் கெட்டு போனதுக்கு காரணம். இந்திய மருத்துவத்துறை நல்லா இருக்குது அப்படின்னு காரணம் படித்தவர்கள் அங்கே இருக்கிறார்கள். படித்தவர்களால் அந்த மருத்துவத்துறை நிர்வகிக்கப்படுகிறது. இப்படி அப்போ அது மாதிரி. ஆனால் அரசியல் துறை மட்டும் ஏன் கெட்டுப்போகுது? அங்கு படிப்பு என்பது கட்டாயமில்லை என்பதுதான் காரணமாக இருக்கிறது. அதனால் அது மாற்றணும்.